Welcome to C T Y channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது CSK Vs GTக்கான ப்ரிவ்யூ தான். ஸோ அதுக்கு முன்னாடி என்னை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் என்னால் நிறைய கண்டென்ட் போட முடியும் இது ரிலேட்டடாக. சரி, இப்போ ப்ரிவ்யூக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னை பார்த்தீங்கன்னா ஒரு வின்னிங் மொமெண்டமோட வராங்க, பஞ்சாபோட ஜெயிச்சுட்டு. அது ஒரு தர்மசாலா மாதிரி ஒரு விக்கெட், அது ஸ்லோ விக்கெட்டாக கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஜிடி பார்க்கும்போது அவங்க தோல்வியோடு வராங்க, ஆர்சிபியோட தோற்றுருக்காங்க பெங்களூர் விக்கெட்டில். ஸோ அது ஒரு பேடான லாஸ் தான். சரி, CSK Vs GT எங்கே நடக்குது அதையும் பார்த்துருவோம். அகமதாபாத்தில் நடக்குது. ஸ்டாட்ஸ் படி அங்கே பார்த்தீங்கன்னா டென் மேட்சஸ் நடந்திருக்கு, சிக்ஸ் வின்ஸ் பண்ணியிருக்காங்க பேட்டிங் ஃபர்ஸ்ட். செகண்ட் பேட்டிங் பார்த்தீங்கன்னா நாலே நாலு வின் தான் பண்ணியிருக்காங்க. ஆவரேஜ் ஃபஸ்ட் இன்னிங் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா one seventy, average second inning score பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன். நெக்ஸ்ட்டு ரெண்டு டீம் பிளேயிங் லெவல் பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு சிஎஸ்கேவோட ஆரம்பிப்போம். ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கெய்க்வாட் மற்றும் ரஹானே. ஒன் டவுன் பார்த்தீங்கன்னா டேரில் மிச்செல். நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா சிவம் டூபே. Number five Moeen Ali. Number six பார்த்தீங்கன்னா Mitchell Santner. Number seven Dhoni. Number eight Ravindra Jadeja. Number nine Shardul Thakur. Number ten Tushar Deshpande. Number eleven Gleeson. ஜிடியோட playing level opening Wriddhiman Saha, Shubman Gill, Sai Sudharsan at number three, number four Shahrukh Khan, number five David Miller, number six ராகுல் திரிவாட்டியா, நம்பர் செவன் பார்த்தீங்கன்னா Rashid Khan, number eight Noor Ahmad, number nine Joshua Little, number ten Sai Kishore, கடைசியாக ஸ்பென்சர் ஜான்சன். ரெண்டு டீமோட லைனப்ஸ் வேணால் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது, மற்றபடி வேறு எதுவும் சேஞ்ச் ஆகுது. இங்கே இம்பாக்ட் சப் பார்த்தீங்கன்னா Simarjeet Singh for C S K and Sandeep Warrier for G T. Next contest பார்த்தீங்கன்னா மேட்சப்ஸ். மேட்சப்ஸ் பற்றி பேசணுன்னா ஃபஸ்ட்டு டியூ தான் இங்கே மேஜர் ரோல் பண்ண போகுது. ஸோ அதனால் டாஸ் வின் பண்ணிட்டு பவுலிங் தான் எடுக்க போகிறாங்க ரெண்டு டீமுமே. நெக்ஸ்ட்டு இவங்க அப்ரோச் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமுக்குமே நல்லா இருக்கணும். பவர் பிளே நல்லா டீசெண்டாக ஒரு ஐம்பது அறுபது ரன் வந்தால் தான் கொஞ்சம் ஃபினிஷிங் டச்சுக்கு ஒரு நல்ல போர்ட்டபிள் ஸ்கோரை போட முடியும், இல்லைனா கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ஷன். ப்ரெடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா டாஸை டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் சிஎஸ்கே கிட்ட அந்த ஒரு எபிலிட்டி இருக்குது. அண்ட் அவங்ககிட்ட கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பவுலர்ஸ் இப்போதைக்கு டீசென்ட் ஃபார்மில் இருக்காங்க ஜிடியை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் இந்த இடத்துல சிஎஸ்கேக்கு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் கொடுக்குறேன், ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கொடுக்குறேன். இது சும்மா என்னோடய அனலிஸ்ட் தான், எப்படி வேணால் மாறலாம் பர்சன்டேஜ், அது கேமை பொறுத்து இருக்குது. ஜிடியுமே வின் பண்ணலாம். ஸோ அது அவங்களோட சுச்சுவேஷன் பொறுத்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் யார் ஜெயிப்பான்னு சொல்லிட்டு.